வணக்கம் நண்பர்களே. எந்த ஒரு செயலிலும் துடிப்பும் வேகமும் நிறைஞ்சிருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு துடிப்பு வேகம் முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே எல்லாருமே நல்லவங்களை நம்பி ஏமாந்து போகக்கூடிய ஒரு குணம் அவங்ககிட்ட இருக்கும். அந்த நம்பிக்கைக்கு தப்பி தவறி மற்றவங்க துரோகம் செஞ்சுட்டா அவங்க பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இவங்களுக்கு பலவீனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோபம் மட்டும்தான். மற்றபடி சின்ன வயசுல நிறைய அனுபவங்களை கற்றுணர்ந்துக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தான் செய்யறது தப்புன்னு இருந்தா வயசுல சின்னவங்களா இருந்தாலும் மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டாங்க. எதுலையுமே ஒரு தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடியவங்க. அப்படி முடிவெடுத்துட்டா யார் வந்து சொன்னாலும் மாற மாட்டாங்க. அதை விளைவை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் இவங்க எடுக்கக்கூடிய பெரும்பாலான முடிவு சரியாக தான் இருக்கும். வாழ்க்கையில படிப்படியாக முன்னுக்கு வரக்கூடியவங்க இந்த மேசராசி என்பவர்கள். ஒரு மத்தியம வயசுக்கு மேலதான் உங்க வாழ்க்கையில ஒரு பெரும் சாதனை செய்யக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு அமையும். முன்கோபம் மட்டும்தான் ஒரு பலவீனமே தவிர மற்றத்துல குணத்தால சிறந்தவங்க. எல்லார்கிட்டையும் நல்ல விதமா பழகக்கூடிய குணம் கொண்டவங்க. தேனி மாதிரி ஒரு சுறுசுறுப்பா ஏங்கிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். எதுவுமே செய்யாம கொஞ்ச நேரம் சும்மா கூட உங்களால் இருக்க முடியாது. எப்பயுமே ஏதாவது சிந்தனைங்கிறது உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். சுறுசுறுப்பா ஓடக்கூடியவங்களாவும் உங்க தான் அமைஞ்சிருப்பாங்க. மேசராசி அதிபதியே செவ்வாய்ங்கிறதால பெரும்பாலுமே நீங்க கந்தவேள் முருகனை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். முருகன் வழிபாடுங்கிறது உங்களுக்கு எல்லா வளங்களையும் ஏற்படுத்தி தரும். முருகன் தான் உங்களுக்கு கண்கண்ட தெய்வமா அமைஞ்சிருப்பார். அதனால முருகப்பெருமான் வழிபாட்டை நீங்க கைவிடாது தொடர்ந்துட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதும் செந்நிற மலர் கொண்டு நீங்க அர்ச்சனை செஞ்சுட்டு வர்றதும் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். இனி தொடர்ந்து வரக்கூடிய காலங்கள் பொறுத்த வரைக்குமே மேசராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத தொடர்ந்து நாம இந்த பதிவுல பார்க்கலாம். இது வரைக்குமே மேசராசி அன்பர்கள் உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய விஷயங்கள், நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. உறவினர் வகையா இருக்கட்டும், நண்பர் வகையா இருக்கட்டும், பங்காளி சண்டை தான் உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம். நிறைய மனசாபங்களை சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. ஆனால் நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக்கணும். தவறுகளை திருத்திக் கொள்ளக்கூடிய காலகட்டம் இனி ஏற்பட போகுது. சனி பகவானுடைய பார்வை ஏற்படக்கூடிய காலங்கிறது ரொம்ப தூரத்தில் இல்லை. அதனால இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகப்படுத்தணும். உங்கள் மனசை அமைதிப்படுத்த முயற்சி செய்யுங்க. நேர்மறை சிந்தனை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன்கிறது இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இனி நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்க போகுது. தொழில், வியாபாரம், சுப காரியங்களால் அனுகூலம் உண்டாகும். தொட்டது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் தொடங்கும். நீதி, தொழில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்துக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்குறது நல்லது.
எதிர்கால பிரச்சனைக்கு எல்லாமே இந்த காலத்திலேயே நீங்கள் திட்டம் தீட்டி பல தீர்வுகள் பெற போறீங்க. ஒரு சில உடல் ஆரோக்கிய பிரச்சனை இந்த நேரம் ஏற்படலாம். இந்த பாதம், முதுகு, கழுத்து வலி, பாத வலி மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சி இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தை தொடங்குறதா இருந்தாலும் பிள்ளையார் வழிபாடு செஞ்சுட்டு தொடங்குங்க, நல்ல பலனாக கொடுக்கும். தேக ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் நீங்கள் கவனம் எடுத்துக்கணும்னு சொல்லலாம். உடற்பயிற்சி தான் உங்களுக்கு ரொம்ப ஒரு சிறந்த மருந்தா அமையும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே உத்தியோகத்தில் எந்த குறையுமே இல்லை. ஏதோ ஒரு மன அழுத்தத்தோட யோசனையோட இருக்கிறீங்க. எல்லாம் இருந்தாலுமே ஒரு பயங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. இனி எந்த குறையுமே இருக்காது, மகிழ்ச்சியாக இருக்கலாம். தொடர்ந்து நேர்முறை சிந்தனை அதுக்கு தான் முக்கியம். அதே மாதிரி நட்பு வட்டாரங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கடுமையாக சில காலமாகவே நீங்கள் உழைச்சாலுமே எந்த பலன் இல்லைன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. குடும்பத்துக்காக ஒரு நேரத்தை செலவிட்டிருக்க முடியாது. இனி குடும்பத்தோட மகிழ்ச்சியான நேரத்தை செலவிட போறீங்க. எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் குரு அருளால் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக உங்களால் முடிஞ்சால் இந்த காலத்தில் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய குரு வழிபாட்டுத்தலம், அதாவது திருச்செந்தூர் கோவிலுக்கு நீங்கள் போனாலே போதும், அற்புதமான மாற்றம் உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். நேர்முறை சிந்தனை அதிகப்படுத்துறதால மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை உங்களால் எதிர்கொள்ள முடியும். நீங்கள் செய்யக்கூடிய கர்மாக்களுக்கு ஏற்ப தான் இனி வரக்கூடிய காலங்களில் பலன் ஏற்படும். அதனால தான தர்மங்களை அதிகம் செய்ய பாருங்க. இந்த காலத்தில் பொறுத்த வரைக்குமே எதிர்மறை சிந்தனையோ எதிர்மறை தாக்கத்தை பற்றின சிந்தனையோ நீங்கள் நினைக்கவே வேண்டாம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்குங்கிற ஒரு எண்ணத்தோடு செயல்படுங்க. நல்ல மாற்றங்கிறது உங்களுக்கு நாளுமே தேடி வரணும்னு சொல்லலாம். தொடர்ந்து கிரக நிலை பொறுத்த வரைக்குமே தனவாக்கு குடும்பஸ்தானத்துல குரு, சுகஸ்தானத்துல செவ்வாய், ரணருண ரோகஸ்தானத்துல கேது, அஷ்டம ஸ்தானத்துல சூரியன், புதன், சந்திரன், பாகிஸ்தானத்துல சுக்கிரன், லாபஸ்தானத்துல சனி, அயன சயன போகஸ்தானத்துல ராகுன்னு வலம் வராங்க. இதனால இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் முரட்டுத்தனத்தை விட்டுட்டு கொஞ்சம் இறங்கி வர பாருங்க. யார்கிட்டையுமே சரி நல்ல பேர் கிடைக்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்குது. வாகனம், இயந்திரம், நீர்நிலைகளை கொஞ்சம் கவனம் பாருங்க. சோம்பல்ங்கிறது இந்த நேரம் வேண்டாம். தந்தை மகன் உறவுங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குடும்பத்துல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுங்கிறது இல்லாமல் இருக்காது. கடன் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யறது நல்லது. வாக்கு கொடுக்கறதுக்கும் அப்படிதான், முன் யோசனை செஞ்சு கொடுக்க பாருங்க. தைரியம் சிறப்பாக இருக்குது. ஆனா அசட்டு தைரியங்கிறது எதுலையும் வேண்டாம். இளைய சகோதரர் கூட கொஞ்சம் அனுகூலமான பலன் கிடைக்கும். வீடு, மன, வாகன யோகம் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. வேலை ரீதியாக பணியிடத்துல உங்களுக்கு ஒரு சிறந்த அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் மாதிரியான விஷயம் ஏற்படலாம். தொழில் லாபகரமான முதலீடுகள் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். தூங்குறதுக்கு முன்னாடி இந்த நேரம் ஆரோக்கியமான தூக்கத்தை எடுத்துக்கிறது நல்லது. தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வீண் கற்பனை, சந்தேகம் செய்யறது வேண்டாம். இது ஆரோக்கிய பாதிப்பை ஏற்படுத்தலாம், தூக்க பிரச்சனை ஏற்படலாம். அதனால தொடர்ந்து ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னா சரியான நேரத்துக்கு சாப்பாடு எடுத்துக்கிறதும் சரியான நேரத்துக்கு தூங்குறதும் நல்லது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது நன்மை பயக்கக்கூடிய காலம். தொடர் பணிகளால் களப்படைஞ்சிருப்பீங்க. இனி வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்க போறீங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இது சிறப்பான காலகட்டம். கட்சி பணிகளுக்காக கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். நேரத்தை வீணாக்காம இந்த நேரம் புத்திசாலித்தனமாக செயல்படுறது நல்லது. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க படிப்புல கவனம் செலுத்துறது நல்லது.
எச்சரிக்கையோட நேரத்தை வீணாக்காம படிக்க பாருங்க, வெற்றி நிச்சயம். குறுக்கு வழி இந்த நேரத்தில் நாடக்கூடாது. தொடர்ந்து நீங்கள் மற்ற செயல்பாடுகளை கவனம் செலுத்த விட்டுட்டு முழு கவனம் கல்வியில் செலுத்திங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு உடல்நிலையில் இந்த நேரம் சிறப்பான பலன் தான். மருத்துவத்துக்குன்னு இந்த நேரம் கொஞ்சம் சேமிக்க பழக பாருங்க. திடீர் செலவு வந்து இந்த நேரம் போகலாம். அதனால கொஞ்சம் அத்தியாவசிய தேவை இருந்தால் மட்டும் செலவு செய்ய பாருங்க. சேமிப்பை அதிகப்படுத்துனீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை ரீதியாகவும் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கும். வீணான தர்க்கங்கிறது இந்த நேரம் வேண்டாம். மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை உண்டாகணும்னா வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிக்கிறது இந்த நேரத்தில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு பண வரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். சின்ன சின்ன விஷயத்தை கூட கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. மதிப்பு மரியாதைங்கிறது இனி கூடி வரப்போகுது. வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் காட்ட கொஞ்சம் அக்கறை தேவை, மனசுல துணிவும் தேவை. பண வரவு பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்தபடி உங்களுக்கு திருப்திகரமாக அமைன்னு சொல்லலாம். தொடர்ந்து நண்பர்கள் மூலமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். யார்கிட்டயா இருந்தாலுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா இந்த நேரம் நல்ல மாற்றம்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் வியாபார ரீதியாக உங்களுக்கு ஒரு அலைச்சல்ங்கிறது இல்லாமல் இருக்காது. வாடிக்கையாளரோட கருத்து பரிமாறுறப்ப கொஞ்சம் அனுசரணையாக பேசுறது நல்லது. இதனால தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலனு மேசராசி அன்பர்கள் பெற போறீங்கிறத மேலுமே நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களோட கொஞ்சம் வீண் அலைச்சல், டென்ஷனுங்கிறது ஏற்பட்டு நீங்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால கருத்து வேறுபாடு உண்டாகலாம். பிள்ளைகளால திடீர் செலவு உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் யாரையுமே எதிர்த்து கொள்ளாம கொஞ்சம் அனுசரிச்சு போக பாருங்க. வீண் மனக்கவலை, காரிய தாமதம் ஆரம்பத்தில் இருக்கும். இருந்தாலும் இறுதியில உங்களுக்கு நல்ல பலன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண வரத்து சிறப்பாக இருக்கும். வாக்கு வன்மை சிறப்பாக இருக்குது. உங்க பேச்சுக்கு மற்றவங்க செவி சாய்ப்பாங்க. மதிப்பு மரியாதை கூடி வரக்கூடிய நேரம். புதிய நண்பர்கள் இந்த நேரத்தில் கிடைப்பாங்க. ரொம்ப தூரத்துல இருந்து கூட இந்த நேரத்துல நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கார்த்திகை 1ஆம் பாத உடையவங்களுக்கு தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். லாபங்கிறது கூட்டி வரும். பழைய பாக்கி வசூலாகக்கூடிய நேரம். வியாபாரம் தொழில் தொடர்பான இந்த நேரம் சாதகமான பலன்தான். புதிய விஷயம் இந்த நேரத்துல புதிய ஆர்டர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பணியாளர்கள் மூலமா நன்மை உண்டாகக்கூடிய நேரம்னு சொல்லலாம். வேலை ரீதியாகவும் உங்களுக்கு திறமை சிறப்பாக இருக்கிறதால எல்லா வகையிலும் சிறப்பாக செஞ்சு முடிச்சு பாராட்டு பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான நாட்கள் அமைன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் அணுகக்கூடிய அணுகுமுறையில தான் இருக்குது. அதனால நல்ல சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. நேர்முறை சிந்தனையோடு நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் உங்கள் சூழ்நிலையை மகிழ்ச்சிகரமாக ஆக்குன்னு சொல்லலாம்.
வீட்டில் இனி தொடர்ந்து சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணை நலனில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க பாருங்க. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் மற்றவங்களுக்கு கருத்து சொல்கிறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த நெருப்பு ஆயுதம் மாதிரியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் இந்த காலத்தில் கவனமாக இருங்க. குழந்தைகள் ரீதியாகவும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் குழந்தைகளிடத்துல உணர்ச்சி வசப்படாமல் எதையுமே நீங்கள் தெளிவாக புரிய வைக்க முயற்சி செய்யுங்க. குழந்தைகளால் நல்ல மாற்றம் உண்டாகும். குடும்ப நிலையில உங்களுக்கு சிறப்பான பலன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இந்த நேரத்தில் ஏற்படலான்னு சொல்லலாம். வாகனங்களை போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி பெரிய அளவில் பாதிப்புங்கிறது இல்லை. தொடர்ந்து நீங்கள் மறக்காம செவ்வாய்க்கிழமை நாட்களில் கந்தவேல் முருகனை வழிபாடு செஞ்சுட்டு வரதும், வெள்ளிக்கிழமை நாட்களில் வீட்டில் மகாலட்சுமி தாயார் படத்துக்கு தீபம் ஏற்றி வழங்கிட்டு வரதும் ஒரு பொருளாதார சிக்கல் தீர்ந்து பண வரவு கூடுதலாக இருக்கும். மனசுல மகிழ்ச்சி உண்டாகுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே.